வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கார்ப்பரேஷனின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் உன்னிப்பாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். EnerSys, டிக்கர் ENS. July 12, 2025 இன் தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் EnerSys துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி எக்விப்மெண்ட் ஒப்பீட்டில் 27 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10க்கு 7 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.1 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையிலும் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள். நிறுவனத்தின் 7 மதிப்பெண்களுக்கு எதிராக EnerSys. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் EnerSys மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். EnerSys மைனஸ் மாற்றத்தை காட்டியது 12.3%. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 15.7%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் EnerSys 3.38 பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 183 பில்லியன் டாலர் ஆகும். இந்நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $1.91 பில்லியன் ஆகும். 29 பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு EnerSys சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 1.843%. புத்தக மதிப்பு மூலதனம் 6.583%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் அமைப்பின் நிதிப் பொறுப்புகள் 1.202 பில்லியன் டாலர்கள். புத்தக மூலதனத்திற்கான கடன் 63% மூலதனத்தைக் கொண்டுள்ளது.
நிறுவனத்தின் கடன் முடிவு தோல் 0 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் 9. துணைப்பிரிவில் சராசரியாக 50.7. துணைப்பிரிவு நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $364 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு லாபம் $408 மில்லியன் இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.9 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3620 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் $4.01 பில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்புநிலை 10.1%. துணைப்பிரிவுக்கான சராசரி 8.2%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 7.952% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 331% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $311,000. துணைப்பிரிவில் $1,343,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 33.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 26.5 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் 33,3000 ஆகும். துணைப்பிரிவில் 324 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் விற்பனை அளவு நல்லது 0.5 புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 2.7%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.2%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 51% அளவைக் காட்டுகிறது. EnerSys. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 66%. நிறுவனத்தின் பங்கு உண்மையில் தோராயமாக $87.61 மதிப்புடையது. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $110 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் அமைப்பால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் விளைவாக EnerSys. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $87.62 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலை நகர்வைக் கொண்டிருப்பதன் காரணமாக ஒப்பந்தம் திறக்கப்பட்டுள்ளது. அக்கிமின் குறியீட்டு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 104.36 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 70.88 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் 11, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் FLNC விற்க ஒரு சமநிலை ஆர்டர் ஆகும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.